ஸ்டாலின் வராரு அப்படின்னு பாட்டு போட்டா பாரு. வந்தாரு, எத்து பெருசா கையில வச்சிட்டாரு எல்லாருக்கும் வாங்கிக்கோங்க அப்படின்னு. கரண்ட் வரல, ரோடு சீரில்ல, அது சரியில்லை, இது சரியில்லை, பொம்பளைங்க போக முடியல. ஒரு பொம்பளை ரோட்ல போக முடியுதா? ஏ கேக்குறீங்களா நீங்க? யாருன்னா பொம்பளை போனா இந்த குச்சி சாயங்காலத்துல இருந்து காலையில இருந்து கலாட்டா பண்ணிக்கிறானுங்க. எவனா எதனா கேக்குறீங்களா? நான் ஒரு பொம்பளை போய் கத்தி எல்லாரையும் தேய்ச்சி விட்டு வந்தேன்.
ஒரு நிமிஷம்.
ராத்திரில வெளியே போக முடியல, 6 மணி ஆச்சுன்னா அங்க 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 கும்பல் கும்பலா நின்னுன்னு கெஞ்சி அடிக்கிறானுங்க, போதை அடிக்கிறானுங்க, பயமாக்குது. போகும்போதே ஏய் ஏய்ன்றானுங்க, இப்படி திரும்பிக்கிறானுங்க. அப்படி நடக்குது ஆச்சு. என்ன பண்றதுப்பா, பயமாக்குது. 60-70 வயசு ஆகுது, வெளியே போக முடியல.
சட்ட ஒழுங்கு நல்லா இருக்குங்கிறாரு. தமிழ்நாட்டுல வந்து பெண்கள் வந்து பாதுகாப்பா இருக்காங்க.
எங்க இருக்கிறாங்க பாதுகாப்பு? பயந்துக்குன்னு இருக்கிறோம்பா உள்ள, வெளியே போக முடியல. பைக்ல வந்து கைத்த தடுவுறான், சைனுக்கு தானே. அந்த உத்தராட்ச மாலையா கொடுக்க முடியும் அவங்ககிட்ட?